வாலிபர்கள் வாலிபர்கள் வாலிபர்கள்.
அடடடடட.
கொஞ்சம் கூட டப்பு கொடுக்கல, ஒத்தைக்கு அசால்ட் எடுத்து போட்டாரு.
ரெடியா இருக்கீங்களா? அப்படி
நான் போடு, நான் பேருமே போட்டேன்.
ரெடியா? ரெடியா? One two three. இதோ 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 விறுவிறுப்பான ஆட்டம். இதோ விறுவிறுப்பா விடாத பிடி.
இதோ தெற்க போகிறாரு.
ஏழு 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 ஏழு.
விடாத, விடாத,
ம் கல்யாணம் ஆனவர்களா ஆகாதவர்களா?
விடாத. கல்யாணம் ஆனவர்கள் தான்
ஆ ஆ ஆ. போதும் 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 போதும்.
முடிஞ்சு. இதோ மேட்ச் முடிஞ்சு இங்கே வாழ்ந்தவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்.
ஃபைனல் ஆட்டமான நடைபெற.
எத்தனை பேர் இருக்கானு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பன்னெண்டு, பன்னெண்டு.
பன்னெண்டு பன்னெண்டு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
ஏ, கொஞ்சம் லூஸ் விடுங்க. ஆ பிடிச்சிடுங்க. ரெடியா?
ரெடி,
ரெடியா?
One Three.
One two three.
வருது வருது.
உடனே ஆனவர்களா ஆகாதவர்களா?
ஜெயிட்டானே நம்ம பையனு, ஜெயிட்டானே பையனு, ஜெயிச்சிட்டானே
ஆனா விரதமா முத்துரத்தமா?
இழுட,
விரதமா முத்துரத்தமா?
பையனு, ஜெயிட்டானே.
இதோ இதோ
வருது அண்ணா, வருது, வருது.
ஐயே,
உடனே உடனே இரு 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 நம்மதான்
வாழ்ந்தவர்களா வாழ போகிறவர்களா?
விக்கி விக்கி பிடி தெரியல,
நம்மதான்.
வாழ்ந்தவர்களா வாழ போகிறவர்களா?
விக்கி பிடி தெரியல, விக்கி பிடி தெரியல.
கை கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வாழ்ந்தவர்களா வாழ போகிறவர்களா?
ஏய், கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
விடாத, இதோ வாழ போகிறவர்கள்.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. கை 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 தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
இதோ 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 வருது.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இதோ இதோ உங்களுக்காக. யாரும் தெரியல, யாரும் தெரியல. உண்டாருங்க, யாரும் தெரியல.
வட வடக்கியா கிழக்கியா? ஏ, வடக்கியா தெற்கியா?
ஏ வடக்கையா தெற்கையா?
உன் நீங்க தான் நாயகனா. ஏ தெக்க போ, வடக்க போகுது.
வடக்கையா தெற்கையா?
வடக்கே தெற்கையா?
வடக்க போகுதுப்பா.
ஏ போது, விடாத
ஏய்,
விடாத விடாத.
ஏய், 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 கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏ இழு. ஏ வருது வருது, விடாத.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏய்,
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
விடாத.
ஏய், இங்க பாரு.
போச்சு.
இங்க பாரு. இரு, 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 விடாத.
இழு, விடாத
இரு, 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 விடாத, விடாத.
விடாத.
நம்ம இருக்கிறோம். வெற்றி நம்பரு, வெற்றி நம்பரு. ஏய், விடாத, விடாத.
வாழ்ந்தவர்களா வாழ போகிறவர்களா?
ஏய், கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. நம்ம விளையாட்டு உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏ விக்கி ஒண்ணு கையில தொங்க சொல்லுவா இழுவே.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏய்,
தொங்கி தொங்கி யாரு கிடக்கா?
கை தட்டி உற்சாக. ஏய்!
வாழ போகிறவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்.